உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்திங்க அப்படின்னா, ஆடி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. அதாவது இந்த ஆடி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் பார்த்தா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 1ஆம் தேதி, அதாவது வியாழக்கிழமை அதிகாலையில் ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் மீன ராசியில் கடக லக்னத்தில் புதன் பகவானுடைய திசையில் இன்றைக்கி 348 டிகிரியில் தான் அதாவது இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தா காலச்சக்கரத்தின் 11வது ராசின்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆனால் மொத்தத்தில் பார்த்திங்கன்னா கும்ப ராசிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற அளவுக்கு சிரமப்படக்கூடிய ராசி கும்பராசி. அது யாருமே நம்ம இல்லைன்னெல்லாம் சொல்ல முடியாது இல்லைங்களா? ஆனால் கும்பராசிக்கு அருமையான ஒரு வாய்ப்பு இப்போ கிடச்சிருக்குது. உங்களுடைய அதாவது கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு சிரமத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு 4.5 மாத காலம் அருமையாக அற்புதமாக இருக்க வேண்டிய காலம் இந்த காலம்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னு பார்த்தா கும்பராசி அப்படி பார்த்தா பாத சனி இப்போ நடந்துகிட்ருக்குது. பொதுவாக நம்ம மைண்டுக்கு வர்றது என்ன? பாத சனி. பாத சனி எப்படின்னா ஃபஸ்ட்டு 2.5 வருஷம் விரையச்சனி அனுபவிச்சுட்டோம், ரெண்டாவது 2.5 வருஷம் ஜென்மச்சனி அனுபவிச்சுட்டோம், மூணாவது இப்போ பாதச்சனி அனுபவிச்சுட்ருக்குறோம். சரி, அதுக்கு என்ன சார் இப்போ அப்படின்னு நம்ம கேட்டால், இந்த ஏழரை சனியில் அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ அந்த சனி பகவான் வக்கரத்துக்கு வந்துட்டார். வக்கரம்னா என்ன? இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறவர் தான் வக்கரம். எப்பயுமே வக்கரம்னா ரிபேஸில் வர்றது, முன்னாடி போக மாட்டார், ரிபேஸில் தான் வருவார். அப்போ ரிவேஸில் வரவர் யார்? வக்கரம். வக்கரம்னா என்ன? இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்படி பார்த்தா சிரமத்தை மட்டுமே கொடுத்துட்ருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவார்? இப்போ நல்லதை கொடுக்க போகிறார். அப்படின்னா ஒரு பாதையில் போகக்கூடாது, ஒன் வே, உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால் ஒரு ஒன் வே போகக்கூடாது. அப்படி பார்த்தா இப்போ அந்த இயல்புக்கு மாறாக வரும்போது என்ன ஆகுது? அப்போ நீங்கள் போகிற ரோடு வந்து ஒன் வேல போகிறேன்னா இப்போ அந்த ஒன் வேல போகிறது உங்களுக்கு சாதகம், ரோடு வந்து மாற்றி விட்ட மாதிரி. அப்போ உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா இந்த உடைய ஜூலை 13ஆம் தேதியில் இருந்து நவம்பர் 28 வரைக்கும் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு நல்லா இல்லையோ அந்த ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் நல்லா இருக்கும். அப்போ யார் யாருக்கு நல்லா இருந்ததோ அவங்களுக்கு இப்போ நல்லா இல்லை. அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த உடைய சனி வக்கரம் யார் ராசிக்கு நல்லா இருக்குது? மேச ராசி விரைச்சனி அவங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
அடுத்தது மிதுன ராசி, அவங்களுக்கு வந்து ஜீவன சனி, அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது சிம்ம ராசி, அவங்களுக்கு வந்து அஷ்டமத்த சனி, அவங்களுக்கு நல்லாயிருக்கும். கன்னி ராசிக்கு கண்டக சனி, அவங்களுக்கு நல்லாயிருக்கும். தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, அவங்களுக்கு இப்போ நல்லாயிருக்கும். கும்பராசிக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அடுத்தது அதாவதுன்றது கும்பராசிக்கு பாத சனி, அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது மீன ராசி, மீன ராசிக்கு ஜென்மச்சனி, அவங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த 7 ராசிக்காரங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது, இதில் மாற்றமே இல்லை. அப்போ மற்ற ராசிக்காரர்களை பற்றி நம்ம பேச வேண்டாம். அப்போ கும்பராசிக்கு எப்படி இருக்குது அப்படி பார்த்தா இந்த சனி வக்கரமாகக்கூடிய காலகட்டம் 138 நாள், கிட்டத்தட்ட 4.5 மாதம். தமிழுக்கு சொல்லணும்னா ஆணி 29 கார்த்திகை 12 வரைக்கும், ஆங்கிலத்துக்கு ஜூலை 13 நவம்பர் 28 வரைக்கும். அப்போ இந்த 4.5 மாதம் உங்களுடைய வாழ்வாதாரம் சூப்பராக இருக்க போகுது. இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? 100% உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய போகிற ரூட்டு கரெக்டாக இருந்தால் அந்த பாதை உங்களுக்கு கிளியராக இருக்கும். அந்த போகிற பாதையில் எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான். புரியுதுங்களா? அப்போ நம்ம ஜாதகத்துக்கு இது நடக்கும், இது நடக்காது, உங்கள் ஜாதகத்துக்கு இது செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படின்னு இருக்குமில்ல. அப்போ எது உங்கள் ஜாதகத்துக்கு சாதகமாக இருக்குதோ அது கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ நடக்கும். நல்லா மைண்ட் வச்சுக்கோங்க. சனி வக்கரமடைகிற காலம் உங்களுக்கு சாதகமான நேரம் ஒன்றாச்சுங்களா? இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தா இதுக்கு முன்னாடி ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நினச்சி நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, சனி ஏழரை சனி இருக்கிறதுனால பண்ண வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ பண்ணலாம். ஏன்னா வக்கரத்துக்கு போயிட்டார். அப்போ அந்த கிரகம் செயல் இழந்துட்டார், இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறார். அப்போ இந்த டைமில் அந்த வேலையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம், வேலையை ஆரம்பிக்கலாம். வேலையில் மாற்றங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி வரல, சம்பள உயர்வு வரல, ப்ரமோஷன் வரல, அதாவது வந்து இம்ப்ரூவ்மெண்ட் எதுவும் வரல, அதாவது வந்து டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துருந்தா கூட கிடைச்சிருக்காது. வேலை ஒரு வேலை செய்துட்டு இன்னொரு வேலைக்கு முயற்சி எடுத்துகிட்டு இருப்பீங்க, அது கிடைச்சிருக்காது. நிறைய பேருக்கு வேலை பறி போயிருக்கும். நிறைய பேர் நீங்களே வேலை விடுற மாதிரி இருந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாமே இப்போ நல்லாயிருக்கும். ஏன்னா சனி பகவான் தான் தொழிலுக்கு காரகன், தொழிலுக்கு அதிபதி. தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களுமே இந்த 4.5 மாதம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து சாதகமாக தான் இருக்கும், பாதகமாக இருக்காது. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது, சரிங்களா? அதே சமயத்தில் தொழில் மாற்றம் ஏற்படும். அதே சமயத்தில் வந்து நான் மண் வாங்கலான் இருக்கிறேன், இடம் வாங்கலான் இருக்கிறேன், கிரை பண்ணலான் இருக்கிறேன், சொத்து ஏதாவது இப்போ பாரம்பரிய சொத்து இருக்குது, எங்கள் அப்பா தருவாரா, எங்கள் அண்ணன் தம்பி வந்து பிரிக்கிறது சம்மதிப்பாங்களா, எங்கள் அக்கா தங்கச்சி கையெழுத்து போடுவாங்களா, அந்த சொத்துல இருக்கிற வில்லைங்க தீருமா, இல்லை நான் கஷ்டப்பட்டு ஒரு இடம் வாங்கினேன் அந்த இடத்துல இருக்கிற வில்லைங்க தீருமா, கிரையம் பண்ண முடியுமா, இது எல்லாமே இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இயல்புக்கு மாறாக இப்போ வேலை செய்வார்.
அதனால் பார்த்தா இந்த மாதம் கிட்டத்தட்ட 4.5 மாதத்துக்கு நல்லா தான் இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் சூப்பராக இருக்கும். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 5ல் குரு இருக்கிறாரு, அதுதான் உங்களுக்கு தெரியும். ஆனால் குருவுடைய பார்வை பார்த்தீங்கன்னா 5, 7, 9. அப்போ மிதுன ராசியில் இருக்கிற குரு 9ஆம் இடமும் உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியம். அப்போ உங்களுக்கு குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போனாரா? அப்போ மிதுனத்துக்கு போன குரு எப்பவுமே குரு பார்வைன்னா 5, 7, 9. 5ஆம் இடம்னா புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். 7ஆம் இடம்னா மாங்கல்யஸ்தானம், 9ஆம் இடம்னா பாக்கியஸ்தானம். அப்படி பார்த்தா குரு மிதுனத்திலிருந்து 9ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்போ இது வரைக்கும் ஏன் எனக்கு குரு நல்லதை பண்ணலை அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வருமா? அப்போ அதுக்கு காரணம் என்னென்னா உங்களுக்கு ஏழரை சனினால தான் குரு நல்லதை பண்ணலை. இப்போ என்ன பண்ணுறாரு? சனியே நல்லதை பண்ணும்போது குரு அந்த இடத்துல ஆக்டிவேட் ஆயிடுவார், நல்லதை பண்ண ஆரம்பிச்சிருவார். அப்போ குருவும் சனியும் ரெண்டு கிரகம் சேர்ந்து உங்களுக்கு என்ன பண்ணுவார்? தொழில் மாற்றத்தையும் கொடுத்துருவார். தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் தொழில் மாற்றத்தை கொடுத்துருவார். குரு பகவான் யார்? புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி, அதாவது திருமணத்துக்கு அதிபதி. எப்பயுமே வந்து மங்களக்காரன் தான் குரு. அப்போ என்ன பண்ணுவார்? நீங்கள் வரன் பார்த்துட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு வரன் யோகத்தை அமைச்சு கொடுத்துருவார். அப்படி பார்த்தா உங்களுக்கு திருமண தடைகள் விலகும். வரன் பார்க்குறவங்களுக்கு மாங்கல்ய யோகம் கூடி வரும். சரிங்களா? அதே மாதிரின்றது வந்து பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியம் எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்போ குரு வந்து அவருடைய வேலை அவர் செய்வார், குரு வந்து அவருடைய வேலை அவர் செய்வார். இந்த ரெண்டு கிரகம் சேர்ந்து உங்களுடைய வாழ்வாதாரம் கண்டிப்பாக மாறும். சரிங்களா? இது போக பார்த்தா செவ்வாய் பகவான் பொதுவாக பார்த்தா உங்களுக்கு வந்து மங்களக்காரகன் யாருன்னா செவ்வாய் தான். தைரியஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி செவ்வாய் தான். அந்த செவ்வாய் எங்கே இருக்கிறாரு? 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. தைரியஸ்தானத்துக்கு அதிபதி மாங்கல்ய ஸ்தானத்தில் உட்காரும்போது மாங்கல்ய பலம் சேர்றதுக்கும் வாய்ப்புண்டு. திருமண யோகம் அமையிறதுக்கு நிறைய சான்ஸ் உண்டு. சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார், சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார், சொந்த வீட்டில் உட்காந்துருக்கிறார். அப்போ குறிப்பாக 11ஆம் தேதி வரைக்கும் மனைவிக்கு உடல் ஆரோக்கியம் மாறுபடும், மேம்படும், உடல் உபாதைகள் சரியாகும், அவங்களுக்கு தொழில் ரீதியாக மாற்றங்கள் கொடுக்கும், அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் கண்டிப்பாக நல்லாயிருக்கும், அவங்களுக்கு தொழில் பிரச்சனை இருந்தால் கூட சரியாகும். தாய்க்கு பின் தாரன்ற மாதிரி தாய்க்கோ தாரத்துக்கோ ரெண்டு பேருக்குமே பார்த்தா இந்த உடல் உபாதைகள், தொழில் மாற்றம், ரெண்டாவது இந்த பண கஷ்டம் இதெல்லாம் ஓரளவுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வண்டி வாகனம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஓரளவுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, சான்ஸ் அருமையாக இருக்குதுங்க. யாருக்காக இருந்தாலுங்க ஒரு பிளாட்ஃபார்ம்ன்றதை வந்து கிடைச்சாதான் அதை வந்து நம்ம விளையாண்டு ஜெயிக்க முடியும். பிளாட்ஃபார்மே இல்லாமல் வாய்ப்பே கொடுக்காம நீங்கள் ஜெயிங்கன்னா எப்படி ஜெயிக்க முடியும்? அப்படி பார்த்தா கும்பராசிக்கு இது நல்ல பிளாட்ஃபார்ம். நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அருமையான ஒரு அற்புதமான ஒரு நேரம். சரிங்களா? ஒரு விமானம் போயிட்டுருக்குது அப்படின்னா அந்த விமானம்ன்றது வந்து பார்த்தா பாதை இருக்கிற வரைக்கும் தானே போகுது.
அதுக்கு மேலே பாதை முடிஞ்சு போச்சுன்னா பயணம் கட்டாயிடுமே அப்படின்னு நினச்சா அது பறக்க போகிறதில்ல, ஜெயிக்க போகிறதில்ல. அதுபோல் நீங்கள் இது வரைக்கும் தரையில் தான் போயிட்டுருந்தீங்க, இதுக்கு மேலே நீங்கள் பறக்க போகிறீங்க. புரியுங்களா? நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேற போகிறீங்க. அதுக்கு உண்டான சாதகமான ஒரு வாய்ப்புகள் சகல கிரகமுமே இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஏன்னா முன்ன சனி பகவானும் வக்கரமாகிறது சாதகம்தான், குரு பகவான் பார்த்தாலும் உங்கள் ராசி 9ஆம் இடம் பார்க்குறதும் உங்களுக்கு சாதகம்தான். இது போக பார்த்தா உங்களுக்கு செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துல கலஸ்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது திருமணத்துக்கும் சாதகம்தான். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் உட்கார்ந்ததுனால உடல் ஆரோக்கியமெல்லாம் மேம்படும், அதுவும் உங்களுக்கு சாதகம்தான். இது போக பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவானும் அதாவது சூரிய பகவானும் ரெண்டு பேரும் ஒன்றா இணைஞ்சிருக்கிறதும் சாதகம்தான். ஏன்னா அது வந்து புதன் ஆதித்ய யோகம். சூரியனும் புதனும் ஒன்றா சேர்ந்தால் அதுக்கு பேர் புதன் ஆதித்ய யோகம். அந்த யோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறதுனால இதுவும் உங்களுக்கு சாதகமான நேரம் தான். 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் புதனும் சூரியன் ரெண்டு பேரும் இணைஞ்சு தானே இருக்கிறாங்க, புதன் ஆதித்ய யோகம். அப்போ உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி சனி வக்கரமாகி எப்படி உங்களுக்கு நல்லது பண்ணுறாரோ அதே மாதிரி புதன் பகவானும் வக்கரமாகிறார். புதன் பகவான் வக்கரமாகிறது எப்படி அதாவதுன்றது பார்த்தா ஆடி 3ஆம் தேதியிலிருந்து ஆடி மாதம் 27ஆம் தேதி வரைக்கும். குறிப்பாக அது 6ஆம் இடம். 6ஆம் இடம்னா ரோகஸ்தானம், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து அவமானம், இந்த மாதிரி இடத்துல போய் வக்கரமாகிறார். நான் முன்ன சொன்னேன், இயல்புக்கு மாறாக அவர் வேலை செய்வார். அப்போ அதாவது நல்ல இடத்துலேருந்து வக்கரமாக இருந்தாருன்னா உங்களுக்கு கெடு பலனை தான் கொடுப்பார். 6ஆம் இடத்துல போய் வக்கரமாகும் போது என்ன பண்ணுவார்? அப்போ நல்லது தான் கொடுப்பார். 6, 8, 12 மறையிற கிரகம் வேலை செய்யாது. அப்போ 6ல் மறையிற கிரகம் வக்கரமாகும் போது பலன்களை மட்டும்தான் கொடுப்பார். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. 100% கும்பராசிக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு வெற்றி தான். அது நீங்கள் வெளிநாடு முயற்சி எடுக்கிறீங்களோ, அரசியலுக்கு நீங்கள் வந்து முயற்சி எடுக்கிறீங்களோ, சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ, இல்லை இது போக பார்த்தீங்கன்னா நமக்கு கடன் பிரச்சனைலேருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன வழிமுறை, எதை தொட்டாலும் உங்கள் ஜாதகன்றது ஒன்று நல்லா இருந்துருச்சு அப்படின்னா, திசா புத்தின்றது ஒன்று நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேனுங்க, உங்கள் நேரம் சூப்பராக அமையப்போகுது. சரிங்களா? வாழ்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க, வாழலை 7.5 நாளாக பயங்கர கஷ்டம், இப்போ வாழ போகிறீங்க. 4.5 மாதம் சந்தோஷத்தை மட்டுமே நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, இதுபோல் காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, முதல் தடவையே பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் காணொளிகள் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.